வானல் வேறு எப்பயோ வச்சுட்டேன். நல்லா எண்ணெய் காஞ்சிருச்சு. ஒரு 1.5 ஸ்பூன் கடுகு போட்டுப்போம். கடுகு பொரிஞ்சதும் சும்மா ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து உளுத்தம்பருப்பு போட்டுங்க. ஒரு 3 ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டுங்க. அது நல்லா செவந்துருச்சு. நான் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தை போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கொஞ்சோண்டு இஞ்சி தட்டி வச்சுருக்கேன் நான், அதை போட்டுக்கோங்க. நான் கட் பண்ணி வைக்கல, நான் தட்டி தான் வச்சுருக்கேன். இஞ்சி போட்டுக்கோங்க. அது நல்லா வதங்கிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு தக்காளி, சின்ன தக்காளி, ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இது நல்லா வதங்கட்டும். இப்போ இந்த வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா இதெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. நான் வந்து ஒரு சின்ன கேரட்டு, ஒரு கேரட் ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். அந்த கேரட்டை நல்லா நைஸாக பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். பீன்ஸ் ஒரு 5-6 பீன்ஸ் இருக்கும், நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன் பொடி பொடியாக. அதையும் சேர்த்துக்கோங்க. இதுவும் கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். இப்போ அந்த கேரட்டு, பீன்ஸு, வெங்காயம், தக்காளி எல்லாம் கொஞ்சம் நல்லா வதங்கிடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம வந்து தண்ணி ஊற்றிக்கலாம்.
நான் வந்து இந்த ஒரு கப்பு ரவா எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த கப்பு எந்த டம்ளாரோ கப்போ எதுவாக இருந்தாலும் ரவா, கோதுமை ரவா ஒரு கப்பு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுக்கு 3 கப்பு தண்ணி ஊற்றிக்கிங்க. நீங்கள் எந்த அளவில் எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு 3 எடுத்துக்குங்க. நம்ம வந்து இப்போ கோதுமை ரவா உப்புமா தான் செய்கிறோம். இது வந்து ஒரு பங்குக்கு 3 பங்கு ஊற்றணும் கோதுமை ரவாவுக்கு. இது கொஞ்சம் நல்லா வேகணும். நான் 3 ஊற்றிருக்கேன், கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே ஊற்றுறேன். அதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். தண்ணி கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். சும்மா ஒரு நிமிஷம் கொதிச்சா போதும். ஏன்னா இந்த கேரட்டு பீன்ஸ்லாம் போட்டிருக்கோம்ல, அது கொஞ்சம் வேகிறதுக்காக கொஞ்சம் நேரம் இது கொதிக்கலாம். ரொம்ப நேரம்லாம் இல்லை, உங்களுக்கு தெரியும்ல. அப்புறம் அதுக்கு ரவா கொட்டி அதுக்கப்புறமும் கொஞ்சம் நேரம் வேகணும். அதனால் இப்போ கொஞ்சம் நேரம் இது வேகட்டும். நம்ம வந்து இந்த சம்பா கோதுமை ரவா தான் எடுத்து வச்சுருக்கேன் நான். இதால் ஒரு கப்பு, இந்த கப்பால் 3 கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன் நான். இந்த கப்பால் தான் செய்ய போகிறோம். இந்த கோதுமை ரவா தான், சம்பா கோதுமை ரவா. இப்போ வந்து நல்லா கொதிச்சிருச்சு. நல்லா ஒரு நிமிஷம் வேக வச்சுட்டேன். இது நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம இந்த கோதுமை ரவாவை கொட்டிக்கலாம். இது வந்து கட்டியாலாம் ஆகாது. நம்ம சாதா ரவா கட்டி கட்டி ஆகிடும்ல, அந்த மாதிரிலாம் ஆகாது. இது ரவா கொட்டிட்டோம்னா சிம்மிலே வச்சு கிண்டிக்கலாம். இது வேகிறதுக்கு ஒரு 10 நிமிஷம் ஆகும். ஏன்னா நம்ம சாதா ரவாலாம் ஒரு கொதியிலே வெந்துடும். இது கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் ஆகும். இது நல்லா வேகட்டும். சிம்மிலே வச்சுருங்க. சிம்மிலே வச்சுப்போம். சிம்மில் வச்சு மூடி விட்டுடலாம். ஒரு 2 நிமிஷம் மூடி இருக்கட்டும். அப்புறமா நம்ம திறந்து கிண்டிக்கு பார்ப்போம். இப்போ வந்து ஒரு 2 நிமிஷம் நம்ம மூடி வச்சுருந்தோம். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்க, நல்லா வந்துருச்சு பாருங்க. ஆனால் சிம்மில் வச்சிடணும் எப்பயுமே. ஹை ஃப்ளேமில் நீங்கள் வைக்கவே கூடாது.
உங்களுக்கு நெய் பிடிக்கும்னா இறக்கும் போது ஒரு ஸ்பூன் நெய் போட்டு கூட நீங்கள் கிளறிட்டு இறக்கிக்கலாம், நல்லாயிருக்கும். இது இன்னும் கொஞ்சம் வேகணும். இது கொஞ்சம் வெள்ளை வெள்ளையாக தெரியுது பாருங்கள், அது வந்து நல்லா வேகணும். கண்டிப்பாக ஒரு கப்போ ஒரு டம்ளரோ நீங்கள் கோதுமை ரவா எடுத்தீங்கன்னா அதுக்கு 3 டம்ளர் வச்சிங்க. நம்ம சாதா ரவா தான் ஒரு கப்புக்கு 2 கப்பு, இதுக்கு நீங்கள் கண்டிப்பாக 3 வச்சா தான் நல்லாயிருக்கும். இப்போ திருப்பி மூடிடுவோம். மூடி திருப்பி ஒரு 2 நிமிஷம் வேகட்டும். இப்போ திருப்பி ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சுட்டேன். இப்போ நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ வந்து இது நல்லா சூப்பராக வெந்துருச்சு. இதில் வந்து அவ்வளோதான், ஒரு 10 நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். இப்போ நல்லா வெந்துருச்சு, பொல பொலன்னு சூப்பராக இருக்கும். நான் வந்து நெய்யெல்லாம் போடலை. நீங்கள் உங்களுக்கு நெய் பிடிக்கும்னா ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி மேலே அப்படியே நீங்கள் கொஞ்ச நேரம் வச்சிடலாம், கிண்டி வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம கொஞ்சோண்டு இப்போ வந்து கொத்தமல்லி தழை நல்லா தூவியாச்சு. இதை ஒரு கிளறி கிளறி அப்படியே நம்ம சாப்பிட வேண்டியதுதான். நல்லா ஆயிடுச்சு பாருங்கள். நான் வந்து ஒரு 200 கிராம் இருக்கும், 3 பேர் சாப்பிட்ற அளவுக்கு எடுத்து செஞ்சுருக்கேன். 3-4 பேர் கூட சாப்பிட்லாம். அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. இதுக்கப்புறம் நம்ம சாப்பிட வேண்டியதுதான். இப்போ உப்புமா ரெடி ஆயிடுச்சு. உப்புமா தேங்காய் சட்னி. இதுக்கு வந்து தேங்காய் சட்னி வச்சுக்கலாம், சாம்பார் வச்சுக்கலாம், நல்லாயிருக்கும். இதுக்கு காம்பினேஷன் அதுதான் நல்லாயிருக்கும். வந்து இந்த வீடியோவை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் அந்த கோதுமை ரவா உப்புமாவை செஞ்சு பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.